ஒரு மக்கள் எப்படி அந்த அமைச்சரவையை பார்க்கிறார்கள் என்றால் எந்தவித தவறும் செய்கின்றவர்களை அமைச்சர்களாக ஏன் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற கேள்விதான் எல்லாத்துக்கும் எழுகிறது ஏனென்றால் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எல்லாம் நம்முடைய அமைச்சர்களை பற்றி அவர்களுடைய இண்டகரையை பற்றி எல்லாம் கேள்வி கேட்டதற்கு பின்பாக கூட மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்களை பாதுகாக்கிறார் என்றால் எப்படி அவர்கள் நேர்மையான ஆட்சியை தர முடியும் தொடர்ச்சியாக சட்டப்பேரவையிலே கூட வாய்ப்பு கிடைக்கின்ற போதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனையை எழுப்புகிறது எங்களுக்கு அனுமதி கிடைக்கின்ற போதெல்லாம் எடுத்தும் அதை பேசுகிறோம் ஆனால் இப்போது தமிழகத்தினுடைய அமைச்சரவை என்பது பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற பேஸ்ல ரிப்போர்ட் இல்லை அமைச்சர்கள் மீது ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய குற்றச்சாட்டுகள் இது மக்களுடைய நம்பிக்கையை இந்த அரசாங்கம் இழந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் எந்த ஊழல் எந்தாட்டிற்கு ஆளாக இருக்கக்கூடிய அமைச்சர்களை அமைச்சரவையில் வைத்திருக்க கூடாது என்றால் உங்கள் திராவிட மாடல் அரசாங்கத்தில் ஏன் இத்தனை அமைச்சர்கள் அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உட்பட்ட அங்கிருக்கிறார்கள் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் உண்மையாகவே வெளிப்படைத்தன்மையோடு நேர்மையான ஆட்சியை கொடுக்கிறார் என்றால் ஏற்கனவே கோரிக்கை இருக்குது அமைச்சர் பொன்முடி அவர்களை நீக்க வேண்டும் சமய சின்னங்களை பெண்களை இழிவுபடுத்தி பேசிய அவர் அந்த பதவியில் தொடரக்கூடாது அப்படிங்கிறது எங்க கோரிக்கை உயர்நீதிமன்றமும் தானாக முன்வந்து வழக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது அதே போல மதுவிலக்கு துறை அமைச்சர் உச்சநீதிமன்றத்தில் தமிழகத்தினுடைய அமைச்சர்களைப் பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறார் என்றால் இது தமிழகத்திற்கே ஒரு இழுக்காக நாங்கள் பார்க்கிறோம் அந்த அமைச்சரை இன்னும் ஏன் முதலமைச்சர் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் ஆக இந்த கேள்விக்கெல்லாம் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் விரைவில் பதிலளிப்பார் என நாங்கள் நம்புகிறோம் நன்றி சட்டப்பேரவையில வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி நான் போய் ஏன்னா நிறைய கேட்கிறேன் தீர்மானம் நம்மளோட சட்டப்பேரவை தலைவர் திரு அப்பாவு அவர்கள் அது பதில் வந்ததுக்கு அப்புறம் பாரு இல்லைன்னா விவாதத்துக்கு எடுத்துக்கறல சிக்கல் இருக்கும் பாரு ஆனா தொடர்ச்சியா நான் வலியுறுத்திட்டு தான் இருக்கேன் நன்றி காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு காஷ்மீர் அப்படிங்கிறது நாம எல்லாம் தொடர்ச்சியா பார்த்துட்டு இருக்கோம் கடந்த முப்பது ஆண்டுகளாக காஷ்மீர் பிரச்சனை எப்படி பல்வேறு பரிணாமங்களை எடுத்திருந்தது காஷ்மீரில் ஒரு காலத்தில் சுற்றுலா பயணிகள் கூட போக முடியாத நிலைமை இருந்தது நம்முடைய பாதுகாப்புத்துறையின் மீது ராணுவ வீரர்கள் மீது கல்லெறி தாக்குதல் என்பது அன்றாட நிகழ்வாக இருந்தது இதையெல்லாம் மாற்றி இன்று பெருமளவு அமைதியை பாரதிய ஜனதா கட்சி அரசு கொண்டு வந்திருக்கு இந்த மாதிரி தாக்குதல் எந்த காரணத்தை கொண்டும் அனுமதிக்க முடியாது அவர்கள் நீதியின் முன்பாக நிறுத்தப்படுவார்கள் என பிரதமர் தெரிவித்திருக்கிறார் தீவிரம் கருதி தன்னுடைய வெளிநாட்டு பயணத்தை கூட இந்தியா வந்தார் உள்துறை அமைச்சர் அடுத்த நிமிஷம் அங்கே போய் நிற்கிறார் அதனால் காஷ்மீரி பிரச்சனையை இன்று பெருமளவு இயல்புக்கு கொண்டு வந்து அது ஜம்மு காஷ்மீர் என்பது இந்தியாவினுடைய ஒரு அங்கம் தான் என்பதை சர்வதேச நாடுகள் ஒத்துக்கொள்ளக்கூடிய சூழலை பிஜேபி அரசாங்கம் தான் உருவாக்கி இருக்கிறது ரயில்வே துறை பொறுத்த வரைக்கும் தென் மாநிலங்கள் குறிப்பாக அந்த தமிழ்நாட்டுக்கு வந்து கூடுதல் ரயில்கள் இயக்கிறது இல்லை அதுல வந்து மத்திய அரசு வந்து ஒரு பாரமுகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நேற்று மதுரை எம்பி சு வெங்கடேசன் பேசியிருக்காரு பாராளுமன்றத்திலையும் சரி வெளியிலேயும் சரி ரயில்வே துறையில என்னென்னவெல்லாம் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு ராமேஸ்வரத்தில் நம்முடைய பிரதமர் நேரடியா மக்களுக்கு உரையாற்றுகின்ற பொழுதே தெரிவிச்சார் ரயில்வே திட்டங்களுக்கு கடந்த பத்தாண்டுகளில் எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு எவ்வளவு புதிய ரயில்கள் ரயில்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு இதையெல்லாம் எம்பிக்கு தெரியலையா நம்ம அதே மாதிரி குறிப்பா அந்த மதுரை தூத்துக்குடி ரயில்வே எல்லாம் மாநில அரசு வந்து இட ஒதுக்கீடு எல்லாமே செஞ்சும் அதில் வந்து மத்திய அரசுனும் அது எதுவும் நல்ல மதிய அமைச்சரை நேரில் பார்த்து பேச சொல்லுங்க ஓகே